தொலைநோக்கி எப்போ எப்படி யாரால கண்டுபிடிக்கப்பட்டதுன்றதை பார்க்கலாம். ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பார்வை திறன் குறைபாடு உள்ளவங்களுக்காக ரீடிங் கிளாஸ் கண்டுபிடிக்கப்பட்டு அது தொடர்ந்து பயன்பாட்டில் இருந்து வருது. அப்போ இருந்தே ரீடிங் கிளாஸஸை மேம்படுத்துறதுக்காக நிறைய ஸ்பெக்டிக்கல் மேக்கர்ஸ், அதாவது கண்ணாடி தயாரிப்பாளர்கள் லென்சஸில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸை ஏற்படுத்தி வந்தாங்க. அப்படித்தான் ஹான்ஸ் லிப்பர்சே அப்படின்ற ஒரு ஜெர்மன் டச் ஸ்பெக்டிக்கல் மேக்கரும் லென்சஸில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸை ஏற்படுத்தி வந்தாங்க. அப்போ அவர் வந்து ரெண்டு லென்சஸை எடுத்துக்கிட்டாங்க. பொதுவாக லென்சஸில் கான்வெக்ஸ் லென்ஸ், அதே மாதிரி கான்கேவ் லென்ஸ் அப்படின்னு ரெண்டு லென்சஸ் இருக்குது. கான்வெக்ஸ் லென்ஸ் அப்படின்னா லென்ஸினுடைய வெளிப்புறம் வந்து இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும். உதாரணமாக நான் அணிஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு லென்ஸினுடைய வெளிப்புறம் வந்து இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இது வந்து கான்வெக்ஸ் லென்ஸு. அதே மாதிரி கான்கேவ் லென்ஸ் அப்படின்னா அந்த லென்ஸினுடைய உட்புறம் இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும். அதுதான் வந்து கான்கேவ் லென்ஸ் அப்படின்றது. ஸோ இந்த ரெண்டு லென்சஸுமே வந்து தூர பார்வை, கிட்ட பார்வை இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு தனித்தனியாக வந்து பயன்பாட்டில் இருந்து வந்தது. இப்படியான சூழல்ல தான் இந்த ரெண்டு லென்சஸையுமே ஒரே லென்ஸாக உருவாக்கி பார்வை திறன் குறைபாடு உள்ளவங்களுக்கு உண்டான ஒரு தெளிவான லென்ஸை உருவாக்கணும் அப்படின்ற முயற்சியில் ஹான்ஸ் லிப்பர்சே அப்படின்ற இந்த ஒரு ஸ்பெக்டிக்கல் மேக்கர் வந்து ஈடுபட தொடங்கினாங்க. அதுக்காக தான் அவர் வந்து அந்த கான்வெக்ஸ் லென்ஸ் அதே மாதிரி கான்கேவ் லென்ஸ் அப்படின்னு ரெண்டு லென்சஸையுமே எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு லென்சஸையுமே வந்து எடுத்துக்கிட்டு அதை வந்து ரெண்டையுமே ஒட்டி வச்சு பார்க்குறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சு பார்க்குறது, இது மாதிரியெல்லாம் இந்த ஹான்ஸ் லிப்பர்சே வந்து நிறைய பரிசோதனைகளை பண்ணாங்க. அப்போ அவர் ஒரு முறை ஆக்சிடென்டலாக இந்த ஒரு கான்கேவ் லென்ஸ் அதை வந்து அவருடைய கண்ணுக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த கான்கேவ் லென்ஸுக்கு அப்புறமா வந்து கான்வெக்ஸ் லென்ஸு அதை வந்து அதுக்கப்புறம் வச்சு இந்த கான்கேவ் லென்ஸ் வழியாக அந்த கான்வெக்ஸ் லென்ஸை வந்து பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்போது டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய, அதாவது தொலைவில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து தெரிய ஆரம்பிச்சிருந்தது. குறிப்பாக நார்மலாக பார்த்தா தெரிகிறத விட மூன்று மடங்கு பெருசாக வந்து ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டும் வந்து தெரிய ஆரம்பிச்சிருந்தது. உதாரணமாக ஒரு ஆப்ஜெக்ட் வந்து மூணு சென்டிமீட்டர் இருக்குன்னா அதை இப்படி வந்து அந்த கான்கேவ் லென்ஸை வச்சுட்டு கான்வெக்ஸ் லென்ஸை அதுக்கு முன்னாடி வச்சு இந்த கான்கேவ் லென்ஸ் வழியாக பார்த்தா அந்த ஆப்ஜெக்ட் ஆனது ஒம்பது சென்டிமீட்டரில் வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி மூன்று மடங்கு பெருசாக வந்து அந்த ஆப்ஜெக்ட்ஸ்லாம் தெரிஞ்சது. இது ஹான்ஸ் லிப்பர்சேக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. அதுக்கப்புறமா அதை வெவ்வேறு டிஸ்டன்ஸில் வச்சு பார்த்தாங்க. அதே மாதிரி அந்த கான்வெக்ஸ் லென்ஸை இப்படி வச்சுக்கிட்டு கான்கேவ் லென்ஸை அந்த பக்கம் வச்சு பார்த்தாங்க. இப்படியெல்லாம் பார்க்கும்போது தான் ஹான்ஸ் லிப்பர்சேக்கு வந்து தெரிய வந்தது, இந்த மாதிரி கான்கேவ் லென்ஸை ஒரு பக்கம் வச்சுட்டு அது வழியாக கான்வெக்ஸ் லென்ஸை அதுக்கு முன்னாடி வச்சு பார்த்தா தொலைவில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் எல்லாமே பெருசு பெருசாக தெரியுது. ஸோ அப்போ இதை ரெண்டையுமே வந்து ஒன்றா வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டிவைஸை உருவாக்கணும் அப்படின்னு ஹான்ஸ் லிப்பர்சே வந்து முடிவு செஞ்சாங்க. இந்த ஹான்ஸ் லிப்பர்சே வந்து யோஹான் லிப்பர்சே அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. அதே மாதிரி ஹான்ஸ் லிப்பர்ஹி அப்படின்னு இவர் வந்து அழைக்கப்படுவாங்க. ஸோ அந்த ஹான்ஸ் லிப்பர்சே வந்து அந்த ரெண்டு லென்சஸையுமே பயன்படுத்தி ஒரு டிவைஸை உருவாக்கினாங்க. அதுதான் தொலைநோக்கி அப்படின்றது. ஸோ அதை ஆயிரத்தி அறநூற்றி எட்டாம் ஆண்டு ஹான்ஸ் லிப்பர்சே வந்து உருவாக்கினாங்க. உருவாக்கினது வந்து அவர் நெதர்லாண்ட்ஸில் அப்போ வாழ்ந்து வந்தாங்க. ஸோ நெதர்லாண்ட்ஸ்லேயே அதை வந்து உருவாக்கினாங்க. அதனால நெதர்லாண்ட்ஸ்லேயே இவர் வந்து அதை பேட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேட்டன்ட்டுக்காக அப்ளைவும் பண்ணாங்க. அதே சமயம் அதே ஆயிரத்தி அறநூற்றி எட்டாம் ஆண்டு ஹான்ஸ் லிப்பர்சேக்கு பிறகு ஜேக்கப் மெட்டியஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டச் இன்ஸ்ட்ருமெண்ட் மேக்கர், அவரும் வந்து இதே மாதிரி தூரத்தில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் எல்லாமே ரொம்ப வந்து பெருசாக பார்க்குற மாதிரி நானும் ஒரு டிவைஸை வந்து கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு அவரும் பேட்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணாங்க. இது வந்து பெரிய ஒரு குழப்பமாக போக ஆரம்பிக்குது. அதே சமயம் ஜக்காரியஸ் ஜான்சன் அப்படின்னு இன்னொரு ஒரு டச்சு ஸ்பெக்டிக்கல் மேக்கர், இவர் வந்து மைக்ரோஸ்கோப்பை ஃபஸ்ட்டு நுண்ணோக்கியை வந்து இவர் தான் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அவர் வந்து இதே மாதிரி நானும் ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் எல்லாம் கிட்டத்தில் பார்க்குற மாதிரி ஒரு டிவைஸை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு அவரும் கிளைம் பண்ணாங்க. இப்போ மூன்று பேர் வந்து இந்த தொலைநோக்கியை கண்டுபிடிச்சதா கிளைம் பண்ணனால மூன்று பேருக்குமே வந்து இந்த தொலைநோக்கிக்கு உண்டான பேட்டன் வந்து வழங்கப்படலை. ஆனால் இந்த தொலைநோக்கி வந்து நெதர்லாண்ட்ஸில் பயன்பாட்டில் வந்தது. குறிப்பாக வந்து நேவிகேஷனில், அதாவது இந்த கப்பல் வழி போக்குவரத்து அதில், அதே மாதிரி மிலிட்ரியில் இராணுவ பயன்பாட்டிற்கெல்லாம் இது வந்து பயன்பாட்டில் வந்தது. இப்படி நெதர்லாண்ட்ஸில் இந்த மாதிரியான ஒரு டிவைஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது பரவலாக வந்து தெரிய ஆரம்பிச்சிருந்தது ஒவ்வொரு நாடுகளாக. குறிப்பாக ஆயிரத்தி அறநூற்றி ஒன்பதாம் ஆண்டு இத்தாலிக்கு இந்த தகவல் வந்து போய் சேர்ந்தது. அப்போ அங்கே வந்து கலீலியோ கலீலியோ அப்படின்ற ஒரு தலை சிறந்த இத்தாலியை சேர்ந்த வானியலாளர், அவருக்கும் வந்து இந்த விஷயம் தெரிய வந்தது. தெரிய வந்த பிறகு அவரும் வந்து இந்த ரெண்டு லென்சஸை வந்து பயன்படுத்தி பார்த்தாங்க. ஸோ ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்டை கிட்டத்தில் பெருசாக பார்க்க முடியுது அப்படின்றத கலீலியோ கலீலியும் வந்து உணர்ந்தாங்க. அவர் அப்படி உணர்ந்த பிறகு இதை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சாங்க. குறிப்பாக வந்து அவர் சில இம்ப்ரூவ்மெண்ட்ஸை ஏற்படுத்தினாங்க. குறிப்பாக அந்த டிவைஸில் இந்த கான்கேவ் லென்ஸு, அதுக்கும் அந்த கான்வெக்ஸ் லென்ஸ், அந்த ரெண்டுத்துக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சரியாக வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது எப்படி அலைன் ஆயிருக்கணும் அப்படின்றதையும் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த லென்சஸோடைய சைஸு, அந்த கான்கேவ் லென்ஸு அதே மாதிரி கான்வெக்ஸ் லென்ஸு, ரெண்டு லென்சஸோடைய சைன்ஸ் சைஸும் வந்து எப்படி இருக்கணும், ஸோ அதையும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி அவர் வந்து பண்ணாங்க. இதன் மூலமாக வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த தொலைநோக்கி மூன்று மடங்கு பெருசாக ஒவ்வொரு ஆப்ஜெக்டையும் பார்க்க முடியும் அப்படின்னா கலீலியோ கலீலி கண்டுபிடிச்சு அவர் வந்து உருவாக்கின இந்த ஒரு தொலைநோக்கியினால கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது மடங்கு வரைக்கும் பெரிதாக ஒவ்வொரு இமேஜையும் பார்க்க முடியும். ஸோ மேக்னிஃபிகேஷன், அந்த ஒவ்வொரு ஆப்ஜெக்டையும் வந்து மேக்னிஃபை பண்ணி பார்க்க முடியும் இருபதுலேருந்து முப்பது மடங்கு பெருசாக. ஸோ அந்த மாதிரி கலீலியோ கலீலி வந்து அதை வந்து உருவாக்கினாங்க. அப்படி அவர் உருவாக்குனது மட்டும் இல்லாமல் அதை முதல் முறையாக அவர் வந்து அஸ்ட்ரானமிக்கல் ரிசர்ச்சில், அதாவது வானியல் ஆராய்ச்சியில் பயன்படுத்தினாங்க. அதாவது வானத்தை அந்த தொலைநோக்கிய தொலைநோக்கியை பயன்படுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் வெறுங்கண்ணால் பார்க்கறத விட நம்ம கண்ணுக்கு வெறும் கண்ணால் நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப தூரத்தில் நிறைய ஸ்டார்ஸ் இருக்குது அப்படின்றத இந்த கலீலியோ கலீலி வந்து கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலீலியோ கலீலி வந்து சில முக்கியமான விச கண்டுபிடிப்புகளையும் செஞ்சாங்க அந்த தொலைநோக்கியை பயன்படுத்தி. ஒன்று இந்த ஜூபிட்டர் அப்படின்ற வியாழன் கோள், அதனுடைய நான்கு துணைக்கோள்கள் ஃபோர் மூன்ஸை வந்து இவர் வந்து டிஸ்கவர் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் வீனஸ் அந்த வெள்ளிக்கோளினுடைய ஃபேஸையும் வந்து இவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணாங்க. அது எல்லாத்தையும் கடந்து மூணில், அதாவது நம்மளுடைய நிலா, அந்த நிலாவில் வந்து ரகட் சர்ஃபேஸ் இருக்குது, அதாவது கரடு முரடான மேற்பரப்பு இருக்குது, அங்கே நிறைய மலைகள் இருக்குது, அதே மாதிரி பள்ளங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே கலீலியோ கலீலி தான் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஆயிரத்தி அறநூற்றி பதினொன்றாம் ஆண்டு இந்த காலகட்டத்தில் தான் ஜியோவானி டெமிசியானி அப்படின்ற ஒரு கிரீக் ஒரு கிரீக்கை சேர்ந்த ஒரு மேத்தமெட்டிஷியன், அவரும் ஒரு அஸ்ட்ரானமரும் கூட. ஸோ அந்த ஜியோவானி டெமிசியானி அவர் வந்து இந்த ஒரு டெலஸ்கோப்புக்கு, தொலைநோக்கிக்கு டெலிஸ்கோப்பி அப்படின்னு சொல்லி பேரிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து கிரேக்க கிரேக்க மொழியை சார்ந்த, கிரீக் நாட்டை சார்ந்தவர். ஸோ கிரீக் லாங்குவேஜில் டெலி அப்படின்னு சொன்னால் ஃபார், தொலைவு அப்படின்னு அர்த்தம். அதே சமயம் இந்த ஸ்கோபைன் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. ஸ்கோ ஸ்கோபைன் அப்படின்னா டு சி அப்படின்னு அர்த்தம். ஸோ ஃபார் டு சி, அதுதான் வந்து டெலிஸ்கோபி அப்படின்னு சொல்லி அவர் வந்து மாற்றினாங்க. அதுக்கப்புறம் அந்த டெலிஸ்கோப்பி தான் வந்து இங்கிலீஷில் டெலஸ்கோப் அப்படின்னு மாறினது. ஸோ இப்படி டெலஸ்கோப்புக்கு உண்டான பேர் பெற்றது. அதுக்கப்புறம் அதே ஆயிரத்தி அறநூற்றி பதினொன்றாம் ஆண்டு யோஹானஸ் கெப்லர் அப்படின்ற ஒரு ஜெர்மன் அஸ்ட்ரானமர், அவர் வந்து ரொம்ப தலை சிறந்தவர். அவர் வந்து இந்த ஒரு டெலஸ்கோப்பில் ஒரு முக்கியமான இம்ப்ரூவ்மெண்ட்டாக பண்ணாங்க. அதுதான் இந்த கான்வெக்ஸ் லென்ஸு, கான்கேவ் லென்ஸ் அப்படின்னு ரெண்டு லென்ஸில் இருந்து ஒரு லென்ஸை இவர் வந்து அகற்றினாங்க. கான்கேவ் லென்ஸை வந்து எடுத்துட்டு அந்த ஐபிஸ்லையும், அதாவது இங்கே வச்சு பார்க்குறதும் வந்து கான் கான்வெக்ஸ் லென்ஸே இருக்கிற மாதிரி பண்ணாங்க. ஸோ ரெண்டு லென்ஸுமே வந்து கான்வெக்ஸ் லென்ஸு தான், இப்படி முன்புறம் வந்து வளைஞ்ச மாதிரி லென்ஸு தான். ஸோ அதை வந்து இந்த யோஹானஸ் கெப்லர் வந்து பயன்படுத்தினாங்க. அப்படி பயன்படுத்தி அது வந்து ஒய்டர் ஃபீல்டில் ரொம்ப சிறப்பாக வந்து தொலைநோக்கி தொலையில் அதாவது தொலைவில் இருக்கக்கூடிய பார்க்குற மாதிரி யோஹானஸ் கெப்லர் வந்து அந்த தொலைநோக்கியை கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதுக்கு வந்து கெப்லரியன் டெலஸ்கோப் அப்படின்னு யோஹானஸ் கெப்லருடைய பெயரிடப்பட்டது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நிறைய நபர்கள் இந்த தொலைநோக்கியில் நிறைய முன்னேற்றங்களை ஏற்படுத்தி வந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு முன்னேற்றத்தை மத்தி மட்டும் ஏற்படுத்த முடியல. இந்த ஒரு டெலஸ்கோப் ஆனது ரெஃப்ராக்டிங் டெலஸ்கோப். இது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா இந்த குரோமேட்டிக் அப்படின்ற ஒரு பிரச்சனை, குரோமேட்டிக் அபாசன் அப்படின்றது அந்த ஒரு பிரச்சனை வந்து எப்போவும் வந்து இருக்கும். அதாவது குரோமேட்டிக் அப்ரேஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை அப்படின்னா என்னன்னா, இப்போ ரொம்ப தூரத்தில் நிறைய கலர்ஸ் இருக்குது அப்படின்னா அப்போ இந்த ஒரு ரெஃப்ராக்டிங் டெலஸ்கோப்பை வச்சு பார்த்தா அதை நம்மளால் வந்து சரியாக வந்து பார்க்க முடியாது. ஏன்னா அதனுடைய கலர் வந்து செதறும். இப்போ எப்படி எப்படின்னா, இப்போ ரெட் கலர் வந்து தொலைநோக்கியில் இந்த ரெஃப்ராக்டிங் டெலஸ்கோப்பில் பார்த்தா ஓரளவுக்கு கரெக்டாக பார்த்துடலாம். ஆனால் அதே சமயம் ப்ளூ கலராக அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா ப்ளூ கலர் வந்து அந்த கண்ணாடியில் பட்டு அப்படியே செதறும், அந்த ஒளி சிதறல் ஏற்படும். அதனால் அது அந்த அந்த ஒளி வந்து எப்படி துல்லியமாக நம்ம பார்க்குறோமோ அப்போ தான் அதனுடைய ஷேப் வந்து நம்மளால் கரெக்டாக அறிய முடியும். அப்படி இல்லாமல் ஒளி சிதறுது அப்படின்னா அப்போ அந்த ஒளியை உமிழக்கூடிய அந்த ஆப்ஜெக்டோடைய அந்த வடிவம், சரியான வடிவத்தை நம்மளால் வந்து ப க கண்டறிய முடியாது, பார்க்க முடியாது. ஸோ அப்பேற்பட்டது தான் இந்த ரெஃப்ராக்டிங் டெலஸ்கோப். அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வந்து தண்ணி இருக்குது, அந்த தண்ணி வழியாக வந்து நம்ம வந்து ஒரு ஒளியை பார்த்தோம்னா அந்த ஒளி செதறும். அதனால தான் அந்த வானவிலே வந்து ஏற்படுது. வானவில் கலர் கலராக மாறுறதுக்கு காரணமே அதுதான். ஸோ ஒவ்வொரு ஒளியும் வந்து அந்த ஒளி சிதறல் ஏற்பட்டு தான் அது கலர் கலராக மாறுது. ஸோ அது மாதிரி நம்மளால் சரியாக நிறங்களை வந்து அந்த ரெஃப்ராக்டிங் டெலஸ்கோப்பை வச்சு பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தது. அப்போ தான் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஐசக் நியூட்டன் அப்படின்ற இங்கிலாந்தை சேர்ந்த தலை சிறந்த விஞ்ஞானி அவர் வந்து ரெஃப்ளெக்டிங் டெலஸ்கோப்பை கண்டுபிடிச்சாங்க. ரெஃப்ராக்டிங் கிடையாது, ரெஃப்ளெக்டிங் டெலஸ்கோப்பை கண்டுபிடிச்சாங்க. அவர் வந்து லென்ஸுக்கு பதிலாக மிரரை பயன்படுத்தினாங்க. ஸோ லென்ஸுக்கு பதிலாக மிரரை பயன்படுத்தினால மிரர் வந்து இந்த ஒளிச்சிதறலெல்லாம் ஏற்படுத்தாது, அது கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து காமிக்கும், அதை வந்து பிரதிபலிக்கும். அதனால மிரரை பயன்படுத்தி ரெஃப்ளெக்டிங் டெலஸ்கோப்பை ஐசக் நியூட்டன் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அது வந்து வானியல் ஆராய்ச்சியில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தினது. அடுத்து தொடர்ச்சியாக தொலைநோக்கியில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டது. பெருசு பெருசாக தொலைநோக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஸ்பேஸ்லலாம் பயன்படுத்துகிற மாதிரி தொலைநோக்கிகள் வந்து க கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த தொலைநோக்கிலாம் கண்டுபிடிக்கப்பட்டனால ஹீலியோசென்ட்ரிக் தியரி அதுக்குண்டான பெரிய ஒரு எவிடன்ஸ் எல்லாமே கிடைச்சது. அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பூமியை சுற்றி தான் மற்ற கோள்கள் வந்து சுற்றி வருது அப்படின்னு நம்பிக்கை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு கோப்பர்னிக்கஸ், நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் அப்படின்ற வானியலாளர், அவர் வந்து பதினாறாம் நூற்றாண்டுலேயே, அதாவது ஆயிரத்தி ஐநூறுகள்லேயே சூரியனை தான் பூமி பூமி மாதிரியான மற்ற கோள்கள் வந்து சுத்துது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அது வந்து தொலைநோக்கி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அது வந்து உறுதி செய்யப்படவும் செஞ்சது. இது மாதிரி பல கண்டுபிடிப்புகள் வானியல் ஆராய்ச்சியில் நிகழ்றதுக்கு தொலைநோக்கி முக்கிய காரணமாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் கூட ஹபிள் டெலஸ்கோப் அப்படின்னு மிகப்பெரிய டெலஸ்கோப்லாம் இருக்குது. அதை பற்றி படித்து பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு உண்டான டெலஸ்கோப்லாம் இன்றைக்கி முன்னேற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்படி டெலஸ்கோப்பில் இவ்வளோ முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் அதுக்கு விதையிட்டது வந்து ஹான்ஸ் லிப்பர்சே அப்படின்ற அந்த ஜெர்மன் டச் ஸ்பெக்டிக்கல் மேக்கர் தான். ஸோ அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு டெலஸ்கோப்பை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜேக்கப் மெட்டியஸ், அதே மாதிரி ஜக்காரியஸ் ஜான்சன் அவங்கெல்லாம் தாங்களும் அதை கண்டுபிடிச்சதான் கிளைம் பண்ணாங்க, அவ்வளோதான். ஸோ இது மாதிரி இருந்தது. இதில் ஒரு மித் ஒரு ஒரு ஸ்டோரி இருக்குது. அதாவது ஹான்ஸ் லிப்பர்சே வந்து ரெண்டு பசங்க வந்து இந்த ரெண்டு லென்சஸ் வச்சு விளையாண்டுட்டு இருந்ததாகவும் அவங்க வந்து தூரத்தில் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் கிட்ட பார்க்க முடியுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அதை போய் பார்த்துட்டு அது என்ன அப்படின்னு அவர் பார்த்து அதுக்கப்புறம் தான் அவர் தொலைநோக்கியை கண்டுபிடிச்சார் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனால் இது வந்து ப்ரூஃபே இல்லாத ஒரு ஒரு ஸ்டோரி தான். அது வந்து ஹிஸ்ட்ரி கிடையாது, ஸ்டோரி தான், உறுதி செய்யப்படலை. ஒருவேளை உறுதி செய்யப்பட்டிருந்தால் அந்த ரெண்டு சின்ன பசங்க தான் தொலைநோக்கியை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு இருக்கும். அதனால் அது உறுதி செய்யப்படலை. ஹான்ஸ் லிப்பர்சே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் வந்து அந்த தொலைநோக்கியை வந்து அவர் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த தொலைநோக்கி கண்டுபிடிப்பு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி கலீலியோ கலீலி அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு பல மடங்கு பெருசாக தொலைநோக்கியினால் ஆப்ஜெக்ட்ஸை வந்து பார்க்குற மாதிரி தொலைநோக்கியை மேம்படுத்தினாங்க. ஸோ இப்பேற்பட்ட கலீலியோ கலீலி வந்து எப்போ எங்கே பிறந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, இன்னும் என்னெல்லாம் சாதனை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற இவருடைய ஃபுல் லைஃப் ஹிஸ்ட்ரியை நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். ஸோ அதை பார்க்குறதுக்கு கலீலியோ கலீலியோடைய ஃபுல் லைஃப் ஹிஸ்ட்ரியை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். Thank you.